வெந்தயக்கீரை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு, சாதத்தோடு போட்டு விரவி சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கீரை சாப்பிடாத ஆளுகளுக்கெலாம் இந்த மாதிரி கீரை பொரியல் பண்ணி கொடுத்து பாருங்கங்க, அட்டகாசமாக இருக்குங்க. எந்த கீரைனாலும் இந்த மாதிரி பொரியல் பண்ணலாம். சூப்பர் டேஸ்ட்டில் வெந்தயக்கீரை பொரியல் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியுதும் பாசி பருப்புங்க, 2 ஸ்பூன் பாசி பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் ஊற வச்சும் போடலாம், சும்மா அப்படியே தாளிசத்துலேயும் போடலாம். வெங்காயத்தை கூட போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு உருளைக்கிழங்குங்க சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உருளைக்கிழங்கு நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கறதா இருந்தால் அதிகமாக போட்டுக்கோங்க. கீரையோட சேர்த்து உருளைக்கிழங்கும் சேர்த்து சாப்பிட்ருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயக்கீரை வந்து சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம கீரை ஆட் பண்ணிடணுங்க. கீரை வந்து மினியில் உள்ள கீரையை ஆஞ்சி நம்ம பொடிசாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. இதில் உப்பு போட்டு நம்ம வதக்கும்போது தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாதுங்க. அடுப்பை மீடியமாக வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பராக வெந்துடும் உங்களுக்கு. உருளைக்கிழங்குலாம் அந்த கீரையில் இருக்க ஈரப்பதத்துலேயே நல்லா வெந்து கிடச்சிருங்க. இதுக்கு வந்து மசாலா வந்து பூண்டு, 2 பல்லு பூண்டு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக சீரகம், 2 துண்டு தேங்காய், சின்ன வெங்காயம் 2ங்க, எல்லாம் போட்டு குறை குறைப்பாக திரித்து வச்சுருக்கேன். இதுக்கு மசாலா அதுதான். இங்கே இதுக்கு பதில் பச்சை மிளகாவை நறுக்கி போட்டு தேங்காய் துருவி போட்டும் பண்ணி சாப்பிடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் அரைச்சி போட்டிருக்கேன். இப்போ மசாலா போட்டுக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றாமல் குறை குறைப்பாக அரைச்சி போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி. நல்ல மசாலாவோட பச்சையோட போதிலையும் ஃப்ரை பண்ணிவிட்டு இறக்கி நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிட்டோம்னா சும்மா சாதத்துலேயே விரவி சாப்பிட்லாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா கீரையோட அந்த கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல மசாலா வந்துருச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க பொரியல் கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.